புராண படத்தில் என்ன என்ன சொல்லணுமோ அதான் நடிக்க முடியும். அங்கே போய் அர்ஜுனா அர்ஜுனா அங்கே கொண்டு போக முடியாது. அர்ஜுனா நடிக்க சொன்னால் நடிச்சிடுறேன். அர்ஜுனா அர்ஜுனான்ற வார்த்தைக்கு வந்து அந்த அர்ஜுனா நடிக்க நான் தயார்.
நன்றி.
அது எடுக்க இவர் தயார், நான் நடிக்க தயார்.
அண்ட் சிவா சொன்னது வந்து என்னோட முன்னால் உனக்கு தான் பூஜை பண்ணோம் இந்த கோயில்லன்றது அவர் சொன்னார். நான் ரொம்ப அழகான அவன் கிடையாது. I was an ugly duckling எங்கள் ஃபேமிலியில். நான் எப்பவுமே நடிகன் ஆகணுன்ட்டு எனக்கு இருந்தது. நான் கடவுளை அதே வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, I won't let go of the chance. அதை நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும், மேஸ் யாருக்கு இருக்குது, போ அண்ட் ஏரோ யாருக்கு இருக்குது, எதுக்கு கண்ணப்பாக்கு போ அண்ட் ஏரோ இருக்குது. அண்ட் இன்னொன்று வந்து சரத் அங்கிள் வந்து எங்கள் அப்பா கேரக்டர் போட்டிருக்காரு. அண்ட் அவர் பேர் நாதநாதரு. ஒரிஜினலாக kannappa அப்பா பேர் கூட நாதநாதர். அண்ட் அவங்க கண்ணப்பாவோட ஒய்ஃப் பேர் கூட நெமலி அன்றது ஒரு வருஷனில் இருக்குது. ரெண்டாவது வந்து when you're talking about history, we took a few liberties எடுத்திருக்கோம், எடுக்கலன்றது இல்லை, எடுத்திருக்கோம். பட் நீங்கள் கேட்ட கேள்விக்கு the exact answer மூவியில் இருக்குது.
Sir, sir, இங்கே.
Yes sir.
Congratulations, Manoj, on a fantastic teaser. It was awesome, actually.
Thank you, thank you.
And I have two questions for you. One is that it's evident that you spent a lot of money, so we're kind of wondering what the budget of the film is, because that's of interest to us. That's one. And two, நீங்க கொடுத்திருக்கீங்க ரெண்டு காமிக்ஸ் வந்து to everybody over here வந்து you've distributed. We're kind of curious if the whole story is being mentioned over here, or is this just for our understanding of the story that is going to be presented to us on April 25th?
The budget, it is a big budget movie. And the budget, I don't know, it's up to you to decide what the budget of the movie is. And for the second question, you have to forgive me, அதை நான் ஆன்சர் பண்ண முடியாது. ரெண்டாவது வந்து, it is definitely, it's up to you, it is a very, very high budget movie and in triple figures எல்லாம் தான் இருக்குது. And it is not about the budget of the movie இல்லைங்க. Look at the story, the emotion and the span நாங்கள் காட்டுறது. That is what I would like you to look at. Because நான் இவ்வளோ பட்ஜெட் ஆச்சு, அவ்வளோ பட்ஜெட் ஆச்சு, no, I am not for it. புத்திசாலியாக இருந்தால் you should be able to make, like for example, I'll tell you, Matrix படம் ரிலீஸ் ஆகும்போது they changed the way the world looked at action movies. Necessity is a mother of invention சொல்லுவாங்க. அதே ஆக்ஷனை கரெக்டாக நம்ம ஃபைட் மாஸ்டர்ஸ் எல்லாருமே ஒன் இயரில் ரெப்ளிகேட் பண்ணிட்டாங்க இங்கே, and at the fraction cost. So I think budget is not the concern, the thought.
And the second question, அந்த காமிக் புக்ஸ் நீங்கள் படிக்கிறது வால்யூம் 3 கூட நெக்ஸ்ட் ஒரு 15 டேஸில் ரிலீஸ் ஆகும். சி, இந்த ஜெனரேஷனுக்கு means I'm talking about kids under 16 years old, 16 வருஷம் கீழே இருக்க பசங்களுக்கு நான் கதை சொல்லணுன்னா I have to prep them up. இந்த மாதிரி கதை சொல்கிறதுக்கு ப்ரெப் பண்ணணுன்னா இனிஷியலாக இந்த புக் லான்ச் பண்ணும்போது யார் யாருக்கு இந்த புக்கு வேணுமோ நீங்கள் எனக்கு டிஎம்இ டைரக்ட் மெசேஜ் அனுப்புங்க இன்ஸ்டாகிராம்லன்ட்டு நான் போட்டேன் ஒரு 6-7 மந்த்ஸ் பேக். நாங்கள் ஃபர்ஸ்ட் பிரிண்ட் பண்ணது 5000 புக்ஸ். அதுவும் எல்லாருமே டவுட் பண்ணிட்டு இருந்தாங்க, எது யார் படிக்க போகிறாங்க, மேபி ஒரு 1000 புக்ஸ் போடலாம், இல்லை ப்ரொமோஷன் ஃப்ரீயாக கொடுத்துடலாம், அது இதான்ட்டு. இன்னி வரைக்கும் 80,000 புக்ஸ் பிரிண்ட் பண்ணியிருக்கோம் நாங்கள். So the interest is quite high and இந்த இன்ட்ரெஸ்ட் மூவிக்கு ட்ரான்ஸ்லேட் ஆகணுன்ற ஆசை எங்களுக்கு இருக்குது. The base is there, அந்த புக்கில் பேஸ் இருக்குது. But the true story is much much different from நீங்கள் பார்க்குறது. சி, அண்ட் ஆல்சோ நீங்கள் நெக்ஸ்ட் கேட்குற ஒரு கேள்விக்கு நான் இப்போவே இந்த ஃப்ளோவில் ஆன்சர் சொல்லிடுறேன். கண்ணப்பான்றது சரத் அங்கிள் சொல்கிற மாதிரி ஒரே ஒரு பேஜர், ஒரு ஏத்திஸ்ட் நாஸ்திகன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு மகா பக்தனாக மாறினது. எவ்வளோ பக்தனா, how big a devotee இவர்ன்றது சிவன் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக அவர் டெஸ்ட் வச்சார். And Shiva itself was surprised that such a big devotee this fellow is. That's the story. And Shiva சொன்னது வந்து என்னோட முன்னால் உனக்கு தான் பூஜை பண்ணோம் இந்த கோயில்லன்றது அவர் சொன்னார். kannappa யார், அவர் பேர் என்ன, அது முன்ன ஸ்டோரி என்ன. ஸோ எவ்ரிபடி எல்லாருக்குமே அவங்கவுங்க வேர்ஷன் இருக்குது. இது ஏன் வேர்ஷன் ஆஃப் kannappa. kannappa யார், அவங்க அப்பா கூட ரிலேஷன்ஷிப் என்ன, எந்த மாதிரி யோசிச்சிருப்பான், ஏன் what was his journey. So this is all I took liberty of writing it. So this is based on true facts, but with my version of what it could have been. அந்த ஃபில் இன் the blanks நாங்கள் போட்டுக்கிட்டோம். சரத் அங்கிளுக்கு, பிரபுனாக்கு இல்லை பிரீத்திக்கு கொஸ்டின்ஸ் இருந்தால் அங்கே கேட்கலாம். இங்கிலீஷில் ஒரு சென்டென்ஸ் இருக்குது, from your mouth to God's ears. இந்த ஜேர்னி, எஸ் I hope, எனக்கு நான் படத்தில் நடிக்கிறது முன்னாத்துல இருந்து, நான் ரொம்ப அழகான அவன் கிடையாது. I was an ugly duckling எங்கள் ஃபேமிலியில். நான் எப்பவுமே நடிகன் ஆகணுன்ட்டு எனக்கு இருந்தது. நான் கடவுளை அதே வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, I won't let go of the chance. ஏன்னா எப்பவுமே ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை பார்க்கணுன்ட்டு எங்கள் அப்பாவுக்கு இருந்தது. ஆனால் நடிகனான்ட்டு எனக்கு மனசில் இருந்தது. இந்த கடவுளோட பிளெஸிங்ஸ், எங்கள் அப்பாவோட பிளெஸிங்ஸ், நான் இன்னைக்கு நடிகனாக இருக்கேன். ஸோ எனக்கு எப்பவுமே இந்த மாதிரி பௌராணிக்கம் பண்ணும், ஏன்னா காட் படம் பண்ணும், ஏன்னா சூப்பர் ஹீரோ மூவிஸ் பண்ணோன்றது இருக்குது. So this will be my first step To be making many more such stories. And I want Indian gods, goddesses, Indian superheroes படம் பண்ணணுன்ட்டு எனக்கு ரொம்ப ஆசை. And this is my first step towards that. <laughs> Everything is God's creation. Sir, கேட்க பிரேக் ஆகின்னு இருக்கு, பரவாயில்ல
Vishnu brother, K.
Hello sir.
Sir. அவர் இதை கேட்டேன். Sorry sir, sorry
Sir sir, என்னன்னா இப்போ வந்து இந்த லாங்குவேஜில் வந்து மக்களுக்கு புரியுமா? ஏன்னா லாஸ்ட் டைம் நிறைய படங்கள் வரப்போகுது, பழைய காலத்து தமிழ் எழுத்து பேசுவாங்க, அவங்களுக்கு வந்து சரியாக புரிய மாட்டேங்குது. இப்போ இருக்கிற ஜெனரேஷன் கூட சரியா.
சார். சில வாட்டி நான் இங்கே தான் பிறந்து வளர்ந்தா எல்லாம் இருக்குது. சில வாட்டி நான் தமிழ் நியூஸ் பார்க்கும்போது எனக்கே தமிழ் புரிய மாட்டேங்குது. ஐயோ, டச் போச்சா, என்னாச்சு இதுன்ட்டு. அந்த கிராந்திக்கான very traditional classical Tamil பேசிக்கின்னு இருக்காங்க. இந்த படம் வரும்போது இந்த கொஸ்டின் நிறைய பேருக்கும் வந்திருந்தது. எந்த மாதிரினா, கிளாசிக்கல் தமிழ் இல்லை, அந்த பழைய கால தமிழ் இல்லை, அந்த தமிழ் தான் யூஸ் பண்ணோம், அந்த லிட்ரேச்சர் யூஸ் பண்ணோம் அன்றதை நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் பண்ணாங்க. But I was very clear. ஏன்னா எனக்கு இருக்கிற இன்னும் சில கிரேட் லெஜெண்டரி மூவிஸில் நான் சம் ஐகானிக் மூவிஸை நான் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறேன். அது தமிழில் கூட மிகப்பெரியான ஹிட், தெலுங்குலேயும் மிகப்பெரியான ஹிட். அது மாயா பஜார்ன்றது ஒரு படம். அந்த காலத்தில் அவ்வளோ கான்டெம்பரரியாக அந்த காலத்தில் நினச்சாங்க. எந்த மாதிரினா, இஃப் அந்த படம் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் வந்து ரொம்ப பழைய கால தமிழ் இல்லை, it's not very classical Tamil. அந்த காலத்துக்கு கான்டெம்பரரி தமிழ் இருந்தது. So when the story telling பிரமாதமாக இருக்கும்போது அது மைண்டில் வச்சுக்க மாட்டாங்க. அண்ட் பார்வதி பரமேஸ்வரன் பேசும்போது கூட அவங்க ரொம்ப ட்ரெடிஷ்னல் லாங்குவேஜ் நான் யூஸ் பண்ணல. சி, நான் I said let it be எல்லாருக்கும் புரிகிற மாதிரி, let it make it a very very colloquial Tamil, let it be accessible and understandable for எவ்ரிபடின்றது that was my intention. And அதே மாதிரி தான். அண்ட் எனக்கு மேஜராக thanks சொல்கிறது சரத் அங்கிளுக்கு எதுக்கு சொல்லணும்னா, நான் டப் பண்ணும்போது தமிழை டப் பண்ணுறேன்னா, ஏ விஷ்ணு இது நானே கிட்ட இருந்து நான் பார்த்துக்கிறேன், அவருக்கு தேவையில்லை, but out of love and நாங்கள் பண்ணுற ஒரு ட்ரீம்க்கு அவர் ஹெல்ப் பண்ணுறது, அவர் ஹெல்ப் மிகப்பெரியான ஹெல்ப். அவரே கிட்ட இருந்து எல்லா வாய்ஸஸ் செக் பண்ணி எல்லாம் நான் முதல்ல ஒரு வருஷன் பண்ணி அனுப்பும்போது விஷ்ணு இல்லை நல்லா இல்லை, இது கரெக்டாக கிடையாது, மொத்தம் படம் ரீடப் பண்ணோம் அண்ட் பண்ணி அங்கிளே கிட்ட இருந்து நல்லா பண்ணார். So I'm really grateful for him for that help. அவர் ஸ்டேச்சருக்கு அவருக்கு இருக்கிற டைம் க்ரன்ச்சுக்கு அவர் பண்ண தேவையில்லை. Out of love and affection.
எனக்கா சொல்லுங்க பஸ்.
இதில் MohanBabu sir, Mohanlal sir, நீங்கள் யார் பெட்டராக நடிச்சிருப்பதா நீங்கள் கருதுறீங்க?
யாரு?
பெட்டரா, ஏன்னா இந்த மாதிரி புராண படத்தில்
அதாவது இது வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம்.
சார், உங்கள் கான்ஃபிடென்ட்டை எதிர்பார்க்குறோம் சார்.
நல்ல ஒரு கேள்வி. மோகன் பாபு சார் கான்ஃபிடென்ட்டாக வந்து நான் பார்த்துருக்கேன், நிறைய படம் பார்த்துருக்கேன். மோகன் பாபு sir dialogue delivery performance is much superior to mine as mythological movies. இந்த படம் நல்லா எடுக்கணும், சிறப்பாக எடுக்கணும். சொன்ன மாதிரி எல்லாரும் சிவபக்தராக மாறணும்னு சொன்னார் இல்லையா? அதாவது இந்த காலத்தில் வந்து இளைஞர்களுக்கு குழந்தைங்களுக்கும் தெரியாத விஷயத்தை தெரிய வைக்கணும்னு எடுக்கிற முயற்சியில் வந்து வெற்றி பெறும்னு நினைக்கிறேன். மோகன் சார் ஆல்சோ, டைரக்டர் ஆல்சோ. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குலாம் பல பேருக்கு வந்து சரித்திரம்னு தெரியாமல் கதையாக எடுத்துகிட்டு இருக்காங்க. கதையாக இருந்தாலும் சரித்திரமாக இருந்தாலும் படிக்காமல் இருக்கவங்களுக்கு இது போன்ற தயாரிப்பாளர்களும் நடிகர்களும் வரும்போது இதை வந்து இதெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இன்றுள்ள சமுதாயத்துக்கு சமூகத்துக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சார் இப்போ நீங்கள் சொன்னீங்க எல்லாருமே சிவன் பக்தனாக மாறிடுவாங்கன்னு சொன்னீங்க.
அதே மனநிலையில தான் நான் அந்த படம் இல்லை, இவங்க கேட்டதுக்கு பதில் சொன்னேன்.
சரி சார், நீங்கள் உங்கள் வாயில தான் நீங்கள் சொன்னீங்க, அதுக்காக தான் கேட்குறேன்.
என் வாயில தான் சொல்ல முடியும், உங்கள் வாயில நான் பதில் சொல்ல முடியாது.
என்னன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்களா சார், நீங்கள் சொல்கிற விஷயம் நடக்குமா சார்?
சொல்லுங்க. இது சார் இல்லை, இந்த படத்தை பார்க்கும்போது அது ஒரு நிமிஷம் நீ கேட்டீங்க, புரிஞ்சிருச்சு பாஸ்.
நீங்கள் சொல்கிற விஷயம் நடக்குமா? ஏன்னா தமிழ்நாட்டில்?
நான் ஒன்றும் அதாவது இந்த படத்தை பார்த்த பிறகு பக்தி என்பது உருவாகும் தான் சொல்கிறார். ஸோ யார் சிவனுக்காக எந்தெந்த கடவுளை அவங்க கும்பிட்றாங்களோ அவங்க சிவபக்தியாக மாறுவான்னு சொன்னோன்னே நீங்கள் வேறு மாதிரி நினச்சிட வேண்டாம். நாங்கள் வந்து இங்கே வந்து கன்வர்ஷன் பண்ணல யாரையும். இங்கே பண்ணுறது வந்து இப்போ யார் யார் இந்த படத்துக்கு நம்பிக்கை உள்ளவர்கள் உண்மையாக இவ்வளோ தூரம் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த குழந்தைங்களே வந்து கோயில் போகாமல் இருப்பாங்க. ஏன்னா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்லிட்டோம். யாரும் வந்து ஒரு சர்டன் டைமுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கோயில் போனோம், வெள்ளிக்கிழமை கோயில் போனோம், எந்த ஒரு இதுவும் நம்மளுக்கு எழுதலை. ஸோ இந்த படங்கள்லாம் பார்க்கும்போது this is God, I think we are not been told thought about this நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இது உருவாக்குன்னு சொல்லியிருக்காரு. Thank you boss.
Sir, this is a
எனக்கே படிச்சிருக்கேன், ஆனால் அந்த படத்தை பார்த்தா
இல்லை, மைக் இல்லாமல் நீங்கள் பேசலாம் சகோதரா, நல்ல வாய்ஸ் உங்களுக்கு.
சார் இந்த படம்
நான் படம் டப் பண்ணுறது மாதிரி உங்கள் வாய்ஸ் கேட்டதுன்னா உங்களை படத்தில் யூஸ் பண்ணியிருப்பேன். சொல்லுங்கள்.
அதனால் உங்களுக்கு ஆனால் பிரபுதேவா மாஸ்டர் இருக்கிறாரு, நமக்கு ஒன்றும் டூயட் கேட் இல்லையே, அர்ஜுனா அர்ஜுனா அந்த மாதிரி அப்படிங்கிற ஃபீலிங் இல்லையே அந்த மாதிரி புராண படத்தில் நடிக்கிறப்போ?
புராண படத்தில் என்ன சொல்லணுமோ அதான் நடிக்க முடியும். அங்கே போய் அர்ஜுனா அர்ஜுனா அங்கே கொண்டு போக முடியாது. அர்ஜுனா நடிக்க சொன்னால் நடிச்சிடுறேன். அர்ஜுனா அர்ஜுனான்ற வார்த்தைக்கு வந்து அந்த அர்ஜுனா நடிக்க நான் தயார்.
நன்றி.
அது எடுக்க இவர் தயார், நான் நடிக்க தயார்.
சரத் சார் இங்கே இல்லை, ஆக்சுவலாக உங்களுது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் சார்.
My brother, எப்படி இருக்கீங்க?
சார், பொலிட்டிக்கலாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் இப்போ சமீப காலமாக ஆன்மீகம் அந்த சார்ந்து தான் வரீங்க, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
அந்த படம் நடிக்கும் போது நான் வந்து இது வந்து நான் இன்னொரு ப்ரெஸ் மீட் வச்சிடுறேன். ஏன்னா இது வந்து தனியாக ஒரு ப்ரெஸ் மீட்டு.
இல்லை, காவி சாயலாகவே வருது.
இல்லை இல்லை இல்லை, சாமியை பற்றி சொல்லும் போது சாமியை பற்றி தான் பேசுவாங்க, அதுக்காக வேறு எதையும் பற்றி பேச முடியாது. Come on, you try to understand this. இது வந்து ஒரு சிவபக்தனை பற்றி ஒரு படம். சிவபக்தனை பற்றி பேசும்போது சிவபக்தனை பற்றி தான் பேச முடியும். வேற எதெல்லாம் இங்கே வந்து பேச வாய்ப்பு இல்லை. ஆனால் உங்களுக்காக நீங்கள் வந்து ஒரே சாமி படமாக பார்த்துட்டு இருக்கீங்க, ஆன்மீகமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னால் அது தனியாக வந்து நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசிடுவோம். நீங்கள் கவலைப்படாதீங்க அதை பற்றி.